ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்புக்குரிய பிள்ளைகளே, இன்னைக்கு கூட்டத்தை பார்த்தா அந்தோனியார் திருவிழா மாதிரி இருக்கு. அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்க பார்ப்போம், எவ்வளோ கூட்டம் பாருங்கள்ல. உண்மையான மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னைக்கு தான் என்னமோ ஜூன் பதிமூணு மாதிரி இருக்குது. அன்பார்ந்தவர்களே, ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த நாளில் அந்தோனியுடைய வல்லமைக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்காக இந்த அந்தோனியார் மலையை நாடி நாம் வந்திருக்கின்றோம். அவரை நாடி வந்து இங்கே அருளையும் ஆசிரியும் பெற்றவர்கள் ஏராளம். ஏனென்றால் இங்கே வந்து போன சொல்றாங்க, இங்கே எப்போ ச செவ்வாய்க்கிழமை வந்தாலும் இங்கே பல பேர், நாங்கள் மட்டும் இல்லை, பிற மதத்தை சார்ந்தவர்களும் இங்கே வந்து இந்த அந்தோனியார்கிட்ட ஜெபிச்சுட்டு போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எனவே அத்தகைய வல்லமை கொண்ட அந்த அற்புத புனிதரிடம், கோடி அற்புதரிடம் இன்று நாம் வந்திருக்கின்றோம். அவருடைய அதிசயத்தை காண, அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, அவருடைய வல்லமைக்கு பரிந்துரையை பெற்றுக்கொள்ள வந்திருக்கின்றோம். எனவே இங்கு இருக்கின்ற அனைவருக்கும் அந்த வல்லமைக்கு பரிந்துரை கிடைக்க வேண்டும் என்று உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். நங்காத்தூர் காரங்க அப்படின்னாலே ஒரு என்ன இருக்கும், கெத்து, கெத்து இருக்கும் இல்லையா? சரி, நங்காத்தூர் அப்படின்னா நீங்க எதெல்லாம் பெருமையா சொல்லுவீங்க? மலை, மலைகள் மத்தியில நங்கை நாயை குடிக்கொண்டிருக்கிறாங்க, மலை. அதே போல அவருடைய ஆலயம் பெரிய ஆலயம். அதே போல கல்தூண் சொல்லலாம், கெவி சொல்லலாம். இன்னும் அதுக்கு அடுத்தபடியாக சமூக கட்டமைப்புல சொல்லணும்னா, நம்முடைய சமூக கட்டமைப்பு என்பது நம்முடைய முன்னோர்கள் இராணுவ வீரர்களால் ஆசிரியர்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஊர் அப்படின்னு சொல்லலாம். இப்படி பல்வேறு பெருமைக்கும் புகழுக்கும் கொண்ட ஒரு ஊர். ஆனா இந்த இடத்துல பார்க்கும்போது எனக்கு வேற மாதிரி தெரியுது. ஏன் அப்படின்னா, நம்முடைய ஊர் என்பது, நங்காத்தூர் என்பது ஆன்மீக அரண் கொண்ட ஊர், ஆன்மீக சக்திகளை கொண்டு அமைக்கப்பட்ட ஊர் ஊர் அப்படின்னு சொல்லலாம். இங்கேருந்து பார்த்தா என்ன தெரியும்? கோயில் தெரியும், நங்கை நாகி புனித பெரியநாயகனுடைய ஆலயம் தெரியும். அங்கேருந்து பார்த்தா அந்தோனியார் தெரிவார். இந்த சிலுவை மலையில பார்த்தா என்ன தெரியும்? அங்க நெத்தி மாதா, மாதா சொல்லுங்க, பழைய கோயில் மாதா, ஆ நெத்தி மூஞ்சி மாதா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோயில் தெரியும். அங்கேருந்து பார்த்தா சிலுவை, சிலுவை மலை தெரியும், பாலன் குகை தெரியும். இன்னும் அந்த இடத்துல ஆன்மீகம்னா நம்ம அருட்பணி டஃபி அவருடைய குகை இருக்கு. அப்ப இது போய் பார்த்தீங்கன்னா நானும் அப்படி சிலுவை மாதிரி இருக்கும் இல்லையா? இங்கேருந்து பார்த்தா ஒரு நேர்கோடு, இங்கேருந்து பார்த்தா ஒரு குறுக்கோடு. இந்த எல்லைக்குள் அமைந்ததுதான் இந்த நங்காத்தூர். அதுல இந்த எல்லை என்பது நம்முடைய வல்லமைக்கு அற்புத கோடி அற்புதர் புனித அந்தோணியார் வாழ்கின்ற மலையில இன்று நாம் கூடியிருக்கின்றோம். எனவே ஆன்மீக அரண் கொண்ட இந்த ஊரில் வாழ்வதே ஒரு கெத்துதான், ஒரு ஆசீர்வாதம் தான். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளில் இந்த மலையில இறைவன் நம்ம கொடுக்கின்ற அருளுரை என்ன அப்படின்னா, நாம இறைவனை சார்ந்து மனிதனை சார்ந்து செய்யப்படும் செயல்கள் அல்லது இறைவனை சார்ந்து மனிதனை சார்ந்து வாழப்படும் வாழ்க்கை என்பது எவராலும் மறக்கப்படாது. கடவுளாலும் மறக்கப்படாது, மனிதர்களாலும் மறக்கப்படாது. அதுதான் இன்னைக்கு நம்ம கொடுக்கின்ற ஒரு அழகான படிப்பினை. குறிப்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று ஓய்வு நாள் என்பது மனிதனுக்காக தான், மனிதன் ஓய்வு நாளுக்காக கிடையாதுன்னு சொல்றார். எப்பொழுதுமே அவருடைய வாதம், எப்பொழுதுமே அவருடைய செயல்பாடு, எப்பொழுதுமே அவருடைய குணப்படுத்தல் என்பது மனிதனுக்காக இருந்தது. அதிகாரத்துக்குட்பட்டது கிடையாது, அதிகாரிகளுக்கு கிடையாது, ஆணவம் கொண்டவர்களுக்கு கிடையாது. மாறாக மனிதர்களுக்கு, எளியவர்களுக்கு, ஏழைகளுக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய செயல்பாடு இருந்தது. எனவேதான் அவர் என்றுமே மறக்கப்படலை. அதிலும் குறிப்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்வுல பார்க்கின்ற பொழுது ஒரு கை சூம்பிய மனிதனை ஓய்வு நாள்ல குணப்படுத்துவார். விடுதலை பயணத்தின் அடிப்படையில ஒரு மனிதனை ஓய்வு நாள்ல ஒரு வேலை செஞ்சுட்டான் அப்படின்னா அவன் தண்டிக்கப்பட வேண்டியவன். ஓய்வு நாள்ல ஓய்வு நாளை மீறினான் என்றால் அவன் தண்டிக்கப்பட வேண்டியவன். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த ஓய்வு நாளை மீறுகிறார் என்றால் தன்னுடைய பெருமைக்காகவோ தன்னுடைய புகழ்ச்சிக்காகவோ தன்னுடைய ஆணவத்தாலோ அல்ல, மாறாக என் சக மனிதன் அவன் துன்பத்தில் இருக்கின்ற பொழுது நான் அவனுக்காக எதையும் செய்வேன். தன்னோட ஒரு சீடர்கள் பசியோடு இருக்கிறாங்க, நான் ஒரு உணவு கொடுப்பேன். அந்த கை சூம்பிய மனிதன் அங்க நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறான், அவனை நான் குணப்படுத்துவேன். ஏனென்றால் என்னை சார்ந்தவன், என்னுடைய சாயலை சார்ந்தவன், எனவே அவனை குணப்படுத்தும் சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கே செயல் செயல்படுகின்றார். இன்றைய முதல் வாசகத்துல எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்துல நாம் பார்க்கின்ற பொழுது இந்த செய்தி நமக்கு கொடுக்கப்படுகிறது. கடவுள் நீதியற்றவர் அல்ல. இறை இறை மக்களுக்கு நீங்கள் முன்பு தொண்டாற்றி வந்தீர்கள், இப்போது தொண்டு செய்து வருகிறீர்கள். எனவே கடவுள் பெயரால் நீங்கள் காட்டிய அன்பையும் உழைப்பையும் அவர் மறக்க மாட்டார். அப்ப கடவுள் சொல்றாரு, நீங்க உங்களுடைய சகோதர சகோதரர்களுக்கு அன்பையும் உழைப்பையும் கொடுக்கின்ற பொழுது கடவுள் உங்களை மறக்க மாட்டார் என்று அவர் சொல்லுகின்றார். எனவே அத்தகைய செயல்பாட்டில் நாம் ஈடுபடுகின்ற பொழுது, மனிதனை சார்ந்து கடவுளை சார்ந்து நம்முடைய செயல்பாடுகள் அமைகின்ற பொழுது கடவுள் என்னைக்குமே நம்மை மறக்க மாட்டார். புனித அந்தோணியாரும் அப்படிதான். ஏன் அப்படின்னா முப்பத்தேழு ஆண்டுகள் இந்த உலக வாழ்க்கையில அவர் வாழ்ந்த வாழ்க்கை என்பது யாருக்கு என்றால் கடவுளை சார்ந்த வாழ்க்கை தான். அவருடைய வாழ்க்கை வாழ்ந்த வாழ்க்கை என்பது என்னவென்றால் நம்முடைய சகோதர சகோதரர்களுக்காக, தன்னோடு இருந்த சகோதர சகோதரர்களுக்காக இறை வார்த்தை எடுத்துரைத்தார். இறை வார்த்தை கேட்க வந்தவர்களுக்கு துன்பம் என்ற பொழுது அவர்கள் ஓடோடி அவர்களுக்கு குண குணப்படுத்தலை கொடுத்தார். இவ்வாறு பல அற்புதங்களை அவர் செய்தார் என்றால் எல்லாமே தன்னோடு வாழ்ந்த சக மனிதனுக்கு கடவுளின் பெயரால் புனித அந்தோணியார் செய்தார். இன்றும் அதை செய்து கொண்டே இருக்கின்றார். தன்னை உண்மையாக நாடி வருகின்ற ஒவ்வொருவருக்குமே அந்த அற்புத அதிசய செயல்களை அவர் செய்து கொண்டே இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்று இறைவன் கொடுக்கின்ற ஒரு அழகான படிப்பினை இதுதான். நாம் கடவுளை சார்ந்து மனிதனை சார்ந்து வாழ்க்கை வாழ்கின்ற பொழுது தோய்வடைந்துடாதீங்க. இன்றைய முதல் வாசகத்தில் கொடுக்கப்படுது, அபிரகாமுக்கு வாக்குறுதி கொடுக்கப்படுகிறது. அது யார் மேல? கடவுள் தன் மீது சத்தியம் செய்து சொல்லுகின்றார், உன்னுடைய இனத்தை நான் பலுகி பெருக செய்வேன் என்று சொல்லுகின்றார். அது கொஞ்சம் தள்ளி போகுது. ஆனால் அபிரகாம் தோய்ந்து போல, அவர் நம்பிக்கையை விடல, மாறாக அவர் நம்பிக்கையோடு இருந்தார். அந்த நம்பிக்கையோட பலனாக அந்த வாக்குறுதி நிறைவேறியது. நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்கள்ல இதுதான் நம்முடைய ஒரு தோய்வாக இருக்கிறது. பல நேரங்கள்ல நம்பிக்கையற்றவர்களாக போறதுக்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னா, நாம கடவுளை பல நேரங்கள்ல ஏடிஎம் மிஷின் மாதிரி பார்க்கிறோம், அது நூடுல்ஸ் மாதிரி பார்க்கிறோம். ரெண்டு நிமிஷத்துல ப்ரிப்பேர் ஆகும் பார்த்தீங்களா, நூடுல்ஸ் ரெண்டு நிமிஷத்துக்கு கிடைக்குமே, அதே மாதிரி பார்க்கிறோம். நான் இவ்வளோ நாள் இந்த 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 திருவிழாவுக்கு வேண்ட அடுத்த திருவிழாவுக்கு எனக்கு எல்லாம் நடந்திருக்கணும், அடுத்த திருவிழா நடந்திருக்கணும். கடவுள் எனக்கு ஏடிஎம் மிஷினாக இருக்க மாட்டாரு, நூடுல்ஸாக இருக்க மாட்டார், உடனே கிடைக்காது. சரிங்களா? காத்திருக்கணும். இன்று அபிரகாமுடைய வாழ்க்கை அதுதான் சுட்டி காட்டுகின்றது. கடவுள் வாக்குறுதி கொடுத்தார் என்றால் அந்த வாக்குறுதி தன்மேல் சத்தியம் செய்து கொடுக்கின்றார், அவர் நிறைவேற்றுவார். எனவே அந்த தெய்வத்தை நோக்கி நாம் ஜெபிக்கின்ற பொழுது நாம் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு காத்திருக்க வேண்டும். அப்படி காத்திருக்கின்ற பொழுது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். பல நேரங்கள் நமக்கு கிடைக்கின்ற ஒரு மன உளைச்சல் என்னன்னா, நான் இவ்வளவு ஆன்மீக காரியங்கள் செய்கிறேன், மக்களுக்கு இவ்வளவு உதவிகள் செய்கிறேன், ஏழைகள் வருகின்ற பொழுதெல்லாம் உணவு கொடுக்கிறேன், ஏழைகள் காசு கேட்க போது கொடுக்கிறேன், எல்லா உதவியும் செய்கிறேன், எனக்கு இவ்வளவு கஷ்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு மறைசாட்சிகளாக மரித்த ஒவ்வொரு புனிதர்களை வாழ எடுத்துங்க. ஏன் அவங்க மறைசாட்சிகளை மரித்தாங்க? பாவம் செஞ்சாங்களா? கடவுளை விட்டு போனாங்களா? மக்களை வெறுத்தாங்களா? கிடையாது. அவர்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு வாழ்ந்தாங்க. ஆனால் மறைசாட்சி என்பது அவனுக்கு கடவுளுக்கு கடவுளுக்கு கடவுளாக கொடுக்கப்பட்ட ஒரு மணி மகுடம் எப்படி சொல்லலாம், ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்று சொல்லலாம். அதை அவர்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள். நம்முடைய வாழ்வில் நம்ம நல்லதை செஞ்சுக்கிட்டே இருக்கின்ற பொழுது சின்ன சின்ன துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் அல்லது இழப்புகள் வருவது என்றால் அதை பொருட்படுத்தக்கூடாது. மாறாக கடவுள் என்னை மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தயார் செய்கின்றார். அபிரகாமுடைய அந்த வாக்குறுதியை பார்க்கின்ற அவர் காத்து கொண்டிருக்கின்றார், நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கின்றார். பல பேர் அவங்க அவமானம் செஞ்சிருக்கலாம், இத்தனை வயசாகி என்ன அவனுக்கு கிடைக்கும் போது அப்படின்னு அவமானப்படுத்திருக்கலாம். ஆனால் பொறுமையோடு காத்து கொண்டிருக்கின்றார். கடவுள் அவரை பல பல்வேறு ஆசீர்வாதங்களை கொடுத்து அவர் மாபெரும் ஆசீர்வாதமிக்க மனிதனாக, நம்பிக்கை விசுவாசனுடைய எடுத்துக்காட்ட ஒரு மனிதனாக மாற்றுகின்றார். இன்று வரை அபிரகாமுடைய பெயர் இந்த வரலாற்றில் பதியப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இன்று இன்றைய நமக்கு கொடுக்கின்ற ஒரு அழகான படிப்பினை, வாழ்கின்ற வாழ்க்கையை கடவுளை சார்ந்து மனிதர்களை சார்ந்து நாம் வாழ்வோம், அவர்கள் நலனுக்காக வாழ்வோம். அத்தகைய வாழ்க்கை நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுத் தரும். இறைவன் இன்று நம்ம கொடுக்கின்ற சத்தியம், இறைவன் நம்ம கொடுக்கின்ற வேத வாக்கு, இறைவன் எனக்கு செய்வார், புனித அந்தோணியார் வழியாக நிறைவாக செய்வார் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்கருணை வடிவில் பெறுவதற்கு நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். என்று வாழும் இல்லாமல் இறைவன் நம்மை நம் குடும்பங்கள் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமேன்.